ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம பார்க்க போற படம் என்னன்னா நீஷான்னு சொல்லிட்டு ஒரு Chinese anime super hero movie தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா எல்லா சூப்பர் ஹீரோ மூவிஸ்க்கு என்ன கதையோ சேம் அதே தான், குட் வர்சஸ் பேட். பட் ஆனா இங்க என்ன ஒரு நல்ல விஷயம்னா இங்க டீமன் தான் ஹீரோ, குட் தான் பேடுங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதுதான் இந்த படத்துல எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாவும் வந்துச்சு, அதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காவுமே ஆக்குச்சு இந்த படத்தை. சரி ஓகே, வாங்க இந்த கதைக்குள்ளார போலாம். படத்தோட ஸ்டார்டிங் மைக்கோட வாய்ஸ் ஓவர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. எர்த்துக்கும் ஸ்கைக்கும் பிறந்தவன் தான் கேயாஸ். அவனுக்கு 3 சன்னியும் தான் சாப்பாடா கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப பசி இருந்ததுனால வானத்துல இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த அவன் திங்க ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் எங்களோட மாஸ்டர் எங்களை அனுப்புனாருன்னு சொல்லிட்டு மைக்கை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. மைக் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பிக் மேல உட்காந்துருக்கான்ல அவன் தான். பக்கத்துல பாத்தீங்கன்னா நெட்டையா ஒருத்தன் வர்றான், அவன் பேர் வந்து மார்க். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த டீமனை வந்து அழிக்க வராங்க. ஃபர்ஸ்ட் மார்க் தான் தன்னோட ஸ்கொயர் எடுத்து அந்த டீமனை வெட்ட போறான். அந்த டைம்ல மைக் நிறுத்திட்டு அங்க பாரு அவன் ரொம்ப குட்டியா அழகா இருக்கான், சொன்னா கேட்டுப்பான்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் சொல்ல போறான். பட் ஆனா என்ன பிரச்சனைனா அவன் பக்கத்துல போனோடனே அந்த டீமன் வந்து ரொம்ப பெருசா மாறிட்டு ஒரே அடியில அவன் மேகத்துக்குள்ளார மறைஞ்சே போயிட்டான். அடுத்து மார்க் வர்றான். மார்க்கும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுறான். பட் இருந்தாலும் என்ன பிரச்சனைனா அந்த கேயாஸ் வந்து பவர்ஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணி திருப்பி அவனே அடிச்சிருது. அந்த டைம்ல திருப்பி மைக்கும் வந்து தன்னோட பவர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி ஒரு ரோப் மாதிரி வச்சு கேயாஸோட கையை கட்டிடுறான். பட் ஆனா என்ன பிரச்சனைனா திருப்பி ஒரு 2-3 கை அவனுக்கு முளைச்சிருது. மைக்கை போட்டு குத்து குத்து குத்திட்டு இருக்கான். அப்பதான் அந்த வானத்துக்கு மேல காட்டுறாங்க ஷெர்ஷா மாஸ்டர் இறங்குறாங்க. அவங்க வர்றப்பயே பாத்தீங்கன்னா ஒரு பவர்ஸ் கீழே இறக்குறாங்க. அந்த பவர் கரெக்டா கேயாஸ் மேல விழுந்து அவனை அப்படியே ஒரு லோட்டஸ்குள்ளார அடைச்சிடுது. அப்பதான் மைக்கு குட்டி மார்க்கெட்டையும் சொல்றாங்க, இந்த கேயாஸ நான் 2 பங்கா பிரிச்சுட்டேன். ஒன்னு வந்து டீமன் பவர், இன்னொன்னு வந்து குட் பவர். இந்த டீமன் பவர் அழிச்சுட்டா அந்த குட் பவரை நம்ம வாழ வைக்கலாம். பட் ஆனா அந்த டீமன் பவர் அழிக்கிறதுக்கு 3 வருஷம் வரையும் நான் டைம் கொடுத்துருக்கேன். அந்த 3 வருஷம் கழிச்சு அவனாவே தானாவே அழிஞ்சு போயிடுவான். பட் ஆனா அது வரையும் இதை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு மைக்கிட்ட கொடுத்துட்றாங்க. கட் பண்ணி கீழே ஒரு வில்லேஜ்ல காட்டினா கமாண்டர் லீயை காட்டுறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து அப்படியே கட்டுப்படுத்திட்டு வராங்க. பட் ஆனா அவங்க அதிகமா சாப்பிட்டுட்டே வராங்க. அப்படியே கோயிலுக்கு கூட்டு வராங்க கமாண்டர் லீ. அங்கேயுமே வந்து ஏன் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா டக்குன்னு லீ கேக்குறாங்க, எதுக்கு நீ இங்கேயும் வந்து சாப்பிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏன் சொல்றாங்க, நான் மட்டும் தான் இந்த ஊர்லயே 3 வருஷமா பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்றாங்க. டக்குன்னு மேல இருந்து யாரோ கீழே விழுறாங்க. வேற யாரும் இல்லைங்க, நம்ம மைக் தான். அவன் தான் அந்த லோட்டஸ் எடுத்துட்டு வந்து இங்க வச்சு பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு கமாண்டர்கிட்ட சொல்றான். கமாண்டர் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இங்கேயே வச்சு பாதுகாக்கலாம்னு சொல்றாங்க. அப்புறம் ஈவினிங் போல காட்டினா மைக் வந்து அந்த லோட்டஸையே பாத்துட்டு இருக்கான். இதை நான் பாதுகாத்தாகணும், எதையுமே சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த டைம்ல ஒரு ஆள் வந்து ட்ரிங்க் ஏதோ ஒன்று கொடுக்குறான். அவனை திட்டுறான். பட் இருந்தாலும் அவன் அங்கேயே வச்சுட்டு போயிடுறான். அந்த ட்ரிங்கை குடிக்க வேணாம் தான் நினைக்கிறான். பட் இருந்தாலும் டக்குன்னு எடுத்து குடிச்சிடறான். அதுல ஏதோ சம்திங் பாய்சனஸ் மாதிரி ஏதோ கலந்துருக்கு போல. இவன் அதை குடிச்ச உடனே மயக்கமாயிடுறான். அந்த வேலை யார் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா மார்க் தான். அவனும் போயிட்டு அந்த லோட்டஸ் தொட ட்ரை பண்றான். பட் ஆனா அது சாபம் ஆயிருக்கு. மைக்னால மட்டும் தான் ஓபன் பண்ண முடியும். டக்குன்னு அந்த இடத்துக்கு லீவ் வரான். அப்புறம் அங்க ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காப்ல. அவரு மைக்கை தூக்கிட்டு வந்துட்டு என்ன குடிச்சாரோ தெரியல, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
அந்த டைம்ல பின்னாடி ஒரு பாட்டி வந்து லீ கிட்ட சொல்லுது, குயினுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது, நீங்க வந்து பக்கத்துல இருங்க மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு லீக்குமே அவங்க போகணுமேன்னு சொல்லிட்டு மைக்கோட வயிற்றுலேயே போட்டு நங்கு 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 குத்துறான். அவன் குடிச்சது எல்லாமே வெளில வந்துருது. அதே டைம்ல அவன் சுயநினைவுக்குமே வந்துடுறான். அப்புறம் லீ சொல்றாப்ல, ப்ளீஸ் லோடஸை போய் திறங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறாங்கன்னா, அந்த குட் பவர் இருக்குல்ல, அது அந்த பையனோட உடம்புக்கு அனுப்பிட்டா இந்த ஊரை அவன் பாதுகாப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிருப்பாங்க. அதனாலதான் மைக் போயிட்டு அந்த லோட்டஸை ஓபன் பண்ணுவான். பட் ஆனா அந்த டைம்ல அங்க வேலை செய்யற ஒரு ஆள் சொல்றான், வெள்ளக்காக்கா மல்லாக்கா பாருது பின்னாடி பாருங்கன்னு சொல்லிட்டு. மைக்கு திரும்பி பார்த்தோன்னே அந்த குட் பவர் எடுக்க பாக்குறான். நல்ல வேளை லீ வந்து தடுத்துறான். அப்புறம் அசந்த டைம்ல ஒரு வயசான லேடி அந்த ரெண்டு பவருமே கையில எடுத்துக்கிறாங்க. லீயுமே என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஓட பாக்குறாப்புல. டக்குன்னு அந்த வயசான லேடி டீமன் பவரை வந்து ஓபன் பண்ணி விட்டுறா. அந்த டீமன் பவர் சுத்தி வந்துகிட்டே இருக்கு. டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட உடம்புக்குள்ளே போயிடுது. அந்த இடமே ஃபுல்லா ரெட்டிஷா புகை மண்டலமா மாறுது. இங்க வந்த கிளவி யாருன்னு பாத்தீங்கன்னா மார்க் தான். அவன் அந்த குட் பவரை கையில வச்சிருக்கான். அப்புறம் அந்த குழந்தையுமா இருக்குது. அதோட நெத்தியில பாத்தீங்கன்னா டீமனோட பவர் இருக்கு. லீயும் இது என்னதுங்கிற மாதிரி கேட்கறான். ஏன்னா அது தலை மட்டும்தான் இருக்கு. பக்கத்துல மைக்கும் அந்த குழந்தைய தொடுறான். டக்குன்னு அப்பதான் கண்ணும் முளைக்குது. தலையில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முடியுமே முளைக்குது. அவன் கண்ணு முழிச்சோன்னா அப்படியே கீழே குதிக்கிறான். சுத்தி சுத்தி எல்லாருமே வந்து பாக்குறான். அதே டைம்ல அவனோட பவர்ஸுமே யூஸ் பண்றான். ஈவிலுக்கு பாத்தீங்கன்னா நெருப்பு தான் பவர். சோ அவன் நெருப்பை எல்லா இடத்துக்குமே பரப்புறான். அதே டைம்ல அவனுக்கு கை காலுமே வந்துருது. லீ அவனோட பவர்ஸ் எல்லாமே கட்டுப்படுத்த ட்ரை பண்றாப்ல. பட் இருந்தாலும் அவரால் முடியல. அப்பதான் மைக்கும் ஒரு வளையத்தை எடுத்து தூக்கி போடுறாப்ல. மந்திரத்தை எல்லாமே சொன்னோன்னே அந்த வளையம் பவர்ஸா பிரிஞ்சு ஒரு வலை மாதிரி போயிட்டு அந்த குழந்தைய வந்து மூடிக்குது. அதே டைம்ல அந்த குழந்தையோட பவர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண முடியல. அந்த பவர் எல்லாமே சேர்ந்து அவனோட கழுத்துல வளையமா திருப்பி வந்துடுது. டக்குன்னு மார்க்கம் போயிட்டு அவனை வெட்ட போறான். அந்த டைம்ல லீயுமே வேணாம், அவன் என் பையங்கிற மாதிரி சொல்றான். பட் ஆனா அதுக்கு மைக் சொல்றான், அவனுக்குள்ளார டீமனோட பவர் இருக்கு, எப்பவுமே ஆபத்து தான் சொல்றான். அதுக்கு லீயுமே இல்ல, அவனோட பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பக்கத்துல என்னுமே வந்துட்டு அந்த பையனை தூக்குறாங்க. இவன் என்னோட பையன், ஏன் சொந்தம், இவனை நான் தான் வச்சுப்பேங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மைக்குமே இவன் உங்களோட பையனா இருக்கலாம், பட் ஆனா டீமன் பவர் யாருக்குள்ள போனாலுமே அவங்க 3 வருஷத்துல இறந்துருவாங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டோன்னே லீக்கும் எனக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. பட் ஆனா லீ சொல்றாங்க என்னதான் இருந்தாலும் அவன் என் பையன், நான் மாஸ்டர்கிட்ட பேசுறேன், என்னை கூட்டு போங்கிற மாதிரி சொல்றாப்ல. அதே டைம்ல ஊர்ல உள்ள மக்களுமே சொல்றாங்க, இவன் ஒரு டீமன், இவனை இங்க வச்சுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு என்னமே இவன் ஏன் பையன், இவனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நாங்க அதுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. இப்ப திருப்பி அந்த பையனை காட்டினா அவனோட மூஞ்சில எந்த ஒரு கோவமுமே இல்ல. அவங்க அம்மாவோட அணைப்புல அவன் ரொம்ப ஹாப்பியா இருக்கான். அவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ நீஷா, டெவில் ஹீரோ. இந்த மார்க் இந்த குட் பவர் எடுத்துட்டு போயிட்டு கடலுக்கு அடியில போறான். அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டிராகன் கூட்டமே இருக்கு. அந்த டிராகன் தலைவன்ட்ட போய் சொல்றான், நான் குட் பவர் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த டிராகனும் சொல்லுது, இந்த பவர்ஸ் மட்டும் என் பையனுக்கு கிடைச்சதுன்னா அவன் தான் அடுத்த காட், அவன் நினைக்க முடிஞ்ச எல்லாத்தையுமே செய்வான், அவன் காலில் தான் எல்லாம் விழுந்து கிடக்கணும்னு சொல்லுது. அதுக்கு மைக்கும் நீங்க சொல்றது கரெக்ட் தான் சொல்லிட்டு அந்த குட் பவர் தூக்கி போடுறான். அந்த டிராகனுமே அவனோட வாயில இருந்து ஒரு முட்டையை கேக்குது. அந்த முட்டைக்குள்ளார அந்த பவர் போயிடுது.
கட் பண்ணா இங்க மைக்கும் லீயை கூட்டிட்டு மேல்லோகம் வராங்க. அங்க ஒரு கதவு இருக்கு. அங்க பக்கத்துல போயிட்டு இங்கதான் செஷா எப்பவுமே இருப்பாப்ல, நம்ம அவர் வேணும்னா இந்த இடத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்றான். அதே மாதிரி லீ வேண்டாப்ல மைக்கும் வேண்டாங்க. பின்னாடில இருந்து ஒரு குரல் கேக்குது, மைக் நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்ட, நீ இந்த மாதிரி தப்ப பண்ணிருக்கவே கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு மைக்கும் காலில் விழுந்துட்டு என்ன விட்டுருங்க சாமி விட்டுருங்க சாமின்னு கத்துறாப்ல. அந்த டைம்ல தான் பின்னாடில இருந்து ஒரு குட்டி கிளவுட் வருது. அதுதான் மிமிக்ரி பண்ணிருக்கு ஷெர்ஷா மாதிரி. அதுக்கு அந்த கிளவுட் சொல்லுது, ஒரு வேலையா போயிருக்காங்க, ஆனா இப்ப வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு லீயுமே இந்த நடந்த பிரச்சனை இல்லாம சொல்றாங்க. அதுக்கு அந்த கிளவுடும் இதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்ல, டீமன் கண்டிப்பா சாவறது உறுதி, 3 வருஷத்துல அவன் செத்துருவான்னு சொல்லுது. கட் பண்ணா 1 இயருமே ஓடிடுது. இங்க கீழே கிராமத்துல காட்டினா நீஷா கொஞ்சம் போல வளர்ந்துடுறான். அவனை சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நிறைய உடஞ்சுதான் இருக்கு. அதுவும் இல்லாம அவனை சுத்தி ஷீல்டுமே போட்டு வச்சிருக்காங்க. என் வந்து பேசுறாங்க, நீ எங்கேயும் போலையா வெள்ள இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு நீஷாவுமே என் கூட யாரும் விளையாட வருவா, அதுவும் இல்லாம இங்க என்ன ப்ரொடெக்ட் பண்றேங்கிற பேர்ல ஜெயில போட்டு வச்சிருக்கீங்க, நான் யாரு கூட விளையாடுறதுங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு என்னமே நான் விளையாட வரேன்னு சொல்றாங்க. அதுக்கு நீஷாவும் நீங்களும் இப்படிதான் சொல்லுவீங்க, பட் ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நீங்களும் ஊருக்குள்ளார போயிடுவீங்கன்னு சொல்றான். அதுக்கு என்னமே நம்ம ஜியான்சி விளையாடலாம்னு சொல்றாங்க. அதுக்கு நீஷாவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு விளையாடுறான். ஜியான்சினா வேற ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு ஃபுட்பால் வந்து காலில் வச்சுட்டு எல்லா பக்கமும் வச்சுட்டு தட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பூ மாதிரி இருக்கு, அதை தான் தட்டுறான். அதை தட்டி அப்படியே எண்ணுக்கு அனுப்புறான். பட் ஆனா என்னால அதை தாக்கு பிடிக்கவே முடியல, செவுத்துல போய் அடிச்சிடறாங்க. அதை பார்த்துட்டு பக்கத்துல கமாண்டரும் நீங்க கவசம் போட்டுக்கணும் கண்டிப்பாங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவன் என் பையன், அவனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாங்க. பட் ஆனா அவன் திருப்பி விளையாடுறான், இவங்க செவுத்தையே உடச்சிட்டு போயிடுறாங்க. கட் பண்ணி அடுத்த சீன் காட்டா ஃபுல்லா கவசம் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் சோல்ஜர் மட்டும் சும்மா விடுவாங்களா, சோல்ஜர் நீங்களும் வந்து நெல்லுங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டு விடுறாங்க. கட் பண்ணா சோல்ஜர் மூஞ்சில ஏகப்பட்ட காயமா இருக்கு. அப்புறம் டக்குன்னு பின்னாடில இருந்து ஒரு சோல்ஜர் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்க. என்னும் போக பாக்குறாங்க. திருப்பி நீஷா ரொம்ப கடுப்பாயிட்டு அதே இடத்துல போய் உட்காந்துக்கிறான். அப்புறம் இங்க என்ன அவங்களோட காவலாளி எல்லாம் கூப்பிட்டு வெளில வராங்க. வெளில பாத்தீங்கன்னா 2 காவலாளி இருக்காங்க அந்த அரண்மனையை ஃபுல்லாவே பாதுகாக்கிறதுக்கு. அவங்கள்ட்ட ஏன்னு சொல்றாங்க, ஆல்ரெடி நடந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கூடாது, இதுக்கப்புறம் நீஷா அவங்கள தாண்டி போனா கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்றாங்க. அவங்களாம் போனதுக்கு அப்புறம் இந்த 2 காவலாளியும் பாத்துட்டு இருக்காங்க. பின்னாடில இருந்து ஒரு கல்லு வந்து ஒருத்தன் தலையில விழுது. நீ எதுக்குடா என்ன அடிச்சுன்னு சொல்லிட்டு அவன் சண்டை போட்டுட்டு இருக்கான். அதே டைம்ல நீஷா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெளில போயிடுறான். ஊருக்குள்ள போயிட்டு அவனோட முகத்தை காட்டல. பட் ஆனா அவன் 1 2 3 சொல்றப்பயே எல்லாருமே நடுங்கிடுறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் போய் எல்லாருமே ஒளிஞ்சுக்கிறாங்க. இவனும் ஒரு 10 வாரம் எண்ணிட்டு வந்து பாக்குறான், யாரையுமே காணோம். இப்ப ஹைடன்சிக்க விளாடலாமான்னு சொல்லிட்டு எல்லாரையுமே போய் மிரட்டி எழுப்பி விடுறான். எல்லாரையுமே பயமுத்துறான், தொந்தரவு பண்றான், எல்லா ஷாட்டையுமே பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு இடத்துல அவன் ஏஜ் உள்ள பசங்க எல்லாம் இருந்துகிட்டு அந்த டீமனை நம்ம கண்டிப்பா அழிச்சாகணும், அதை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிளான் சொல்லுங்கன்னு சொல்றான் ஒருத்தன். டக்குன்னு பின்னாடில இருந்து ஒரு ஆள் மாஸ்க் போட்டுட்டு நான் ஒரு ஐடியா சொல்றேன்னு சொல்றான். அதுக்கு அவனுமே அந்த ஐடியா என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு இவன் சொல்றான், அந்த டீமனை வந்து நம்ம ஒரு பாலத்து வழியா வர வைப்போம், அதே டைம்ல நம்ம பாலத்தை உடச்சு விட்டுட்டு கீழே கொண்டு போக வைப்போம். டக்குன்னு அவன் மேல கத்தியெல்லாம் தூக்கி போட்டோம்னா அவன் பக்கத்துல ஒரு பிளேட் வச்சு அதை எடுத்து பிடிக்கிற மாதிரி பண்ணிப்போம். அந்த பிளேட்டையும் எடுத்ததுக்கு அப்புறம் அவன் மேல ஒரு பெரிய கல்லு ஓடி வர மாதிரி பண்ணுவான். கடைசியா வந்து அவன் அந்த குளத்துல விழுந்தான்னா, கடைசியா அந்த குளத்துல வந்து விழுந்தான்னா அது ஃபுல்லா முதல்ல இருக்கும், அவனை கடிச்சே கொன்னுடுன்னு சொல்றான். இவனெல்லாம் அந்த குளத்துக்குமே வந்து நின்று பாக்குறாங்க. இந்த குளத்துக்கு எப்படி அவனை கொண்டு வர வைக்கிறது, ஃபர்ஸ்ட் எப்படி அந்த பிரிட்ஜு கொண்டு வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
அதுக்கு இவனும் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு அந்த மாஸ்கை கயிட்டுறான். பாத்தீங்கன்னா இவனே தான் இருக்கான். அப்புறம் இவன் சொன்ன பிளான்ல உள்ள ஐடியா எல்லாமே அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அவனை எல்லாத்துலயும் அடிபட்டு வந்து கரெக்டா அந்த குளத்துல விழுறாங்க. அப்புறம் இவனுமே சிரிச்சுட்டு போக பாக்குறான். பின்னாடி ஒருத்தன் சொல்றான், இந்த டீமனை நம்ம எப்படியாவது அழிச்சாகணுமேன்னு சொல்லிட்டு. நீஷாவுமே என்னடா சொன்னேன்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு கல் இருக்கு, அதை எட்டி உதைக்கிறான். அந்த பசங்க மேல உழுவுற டைம் ஒரு கயிறு வந்து அவனுங்களை காப்பாத்துது. யாருன்னு பாத்தீங்கன்னா மைக் தான். கட் பண்ணா திருப்பி ஒரு சின்ன வீட்டுல போட்டு அதை சுத்தி வளையத்தை போட்டு விட்டுறாங்க. லீ சொல்றாங்க, இதுக்கப்புறம் நீ இந்த இடத்துல இருந்து வெளியே வரக்கூடாது, சேஃப்டியா இதே இடத்துல இருன்னு சொல்றாங்க. அப்புறம் கட் பண்ணா லீ அண்ட் மைக் எல்லாம் ஒரே இடத்துல இருக்காங்க. என் சொல்றாங்க, இந்த நாள் எனக்கு வரும்னு தெரியும், பட் ஆனா இவ்வளவு சீக்கிரம் வரும்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னும் அவனுக்கு ஒரு 2 வருஷம் தான் இருக்கு, அதுக்கப்புறம் அவன் இறந்துருவான். என்ன அதை சொல்றப்பே அவங்களால தாங்கிக்கவே முடியல. பேசாம அந்த பொசிஷன் நம்ம ரிசைன் பண்ணிட்டு ஒரு மலை கிராமத்துக்கு போயிட்டு அங்க சந்தோஷமா வாழலாம்னு சொல்றாங்க. அதுக்கு லீயுமே அது சரிப்பட்டு வராது, நம்ம இந்த கிராமத்துலதான் இருக்கணும், இந்த கிராம மக்களுக்கு நம்ம தேவைன்னு சொல்றான். அதுக்கு மைக்கு சொல்றாப்ல, லீ சொல்றது கரெக்டு தான், அவனை நான் பாத்துக்கிறேன், டீமன்ஸ்க்கு எதிராக அவனை நான் போராட வைக்கிறேன், நான் அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்றாப்ல. கட் பண்ணா மீண்டுமே நீஷா தப்பிக்கிறான். பட் ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா வெளில ஒரு மேப் அவனுக்கு தெரியுது. ஏன்னா மேப் தெரியுதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை போய் தொட்டு பாக்குறான். இவன் அந்த மேப்புக்குள்ளாரே போயிடுறான். அங்க பாத்தீங்கன்னா மைக் இருக்காப்ல. நீஷாவுமே நீங்க எப்படி என்ன அங்க கூட்டு வந்தீங்க, நீங்க எப்படி இதை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு மைக்குமே இதை வச்சுதான் சொல்லிட்டு ப்ரெஷர் காட்டுறாப்ல. நம்ம ஒரு பெயிண்ட் பண்ணா அது ரியலிஸ்டிக்கா மாறுங்கிற மாதிரி சொல்றாப்ல. அப்படியே அதே பெயிண்டிங்ல ஒரு படகு ரெடி பண்ணிட்டு தண்ணியுமே வர வச்சிடறாப்ல. சரி ஸ்பீடா போறாங்க. நீஷாவுக்குமே பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்றான். பட் விடாம எல்லா இடத்துக்குமே கொண்டு போய் காட்டுறாங்க. அதெல்லாமே பாக்குறதுக்கு நீஷாவுக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷப்படுறான். மைக் சொல்றாப்ல, இதெல்லாமே பாத்தியா இல்லையா, என்னால இவ்வளவு விஷயம் பண்ண முடியும், அதனால நீ இதுக்கப்புறம் என்ன மாஸ்டர்னு சொல்லுன்னு சொல்றாப்ல. அதுக்கு நீஷாவுமே நீங்க என்ன எனக்கு கத்து கொடுக்க போறீங்க, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லைன்னு சொல்றான். அதுக்கு மைக்கும் உனக்கு உருவத்தை எப்படி மாத்துறதுன்னு நான் சொல்லி கொடுப்பேன், அது நீ ஈஸியா கத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு மந்திரத்தையுமே கத்து கொடுக்குறாங்க. அந்த மந்திரத்தையும் ஒரு கல்லு மேல அவன் ட்ரை பண்ணி பாக்குறான். பட் ஆனா அது ஒர்க் அவுட்டே ஆகல. மைக்குமே இதை கத்துக்கிறதுக்கு நான் 6 மாசம் ஆச்சு, நீ என்ன ஒரு நாள்ல கத்துக்க போறியான்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாப்ல. கட் பண்ணா அந்த இடத்துக்கு குயின் என் வந்துடுறாங்க. என்னாச்சு என் பையன் எங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் மைக்கும் எந்திரிச்சு இங்கதான் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாப்ல. பட் ஆனா அங்க அவனை காணவே காணோம். பக்கத்துல குளத்துல மூழ்கிட்டு இருக்கான். டக்குன்னு மைக்கு நீஷா கொண்டு வந்துட்டு அப்படியே அழுத்தி பாக்குறாப்ல, பல்ஸ் இருக்கு. அப்புறம் தண்ணி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாப்ல, முடியலன்னு சொல்லிட்டு வாயை வச்சு ஊத்திட்டு இருக்கான். சடனா நீஷா பாத்தீங்கன்னா ஒரு தவக்கலையா மாறிடுறான். பக்கத்துல குயின் ஏன்னு பாத்தீங்கன்னா நீஷாவை மாறிடுறாங்க. மைக்குக்கு ஒரே அதிர்ச்சி, நீ எப்படி இதை பண்ண, எப்படி ஒரே நாள்ல கத்துட்டேன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு நீஷாவும் அதெல்லாம் சப்ப மேட்ரு, நீங்க வேற ஏதாவது கத்துக்கணுங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப மைக்கும் அந்த தவக்கலை என் மேல எச்சி அதிகமா துப்பிட்டு என்னால ஏந்திரிக்கவே முடியல, என் பேண்ட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லி செக் பண்ண சொல்றாப்ல. நீஷாவும் போயிட்டு செக் பண்றான். அதுக்குள்ளார ஒரு அம்பு மாதிரி இருக்கு, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டு டக்குன்னு ஆட்டிடுறான். அதை மட்டும் பண்ணாதரான்னு சொல்ல வந்திருப்பாங்க. அதை பண்ணோன்னே டக்குன்னு மைக்கோட பேண்ட் ஃபுல்லாவே எரிய ஆரம்பிச்சிருது. மைக்கும் கத்துறான் கதறான். டக்குன்னு நல்ல வேலை பாத்தீங்கன்னா லீ அண்ணு வந்துடுறாங்க. திருப்பி உங்களோட அழிச்சாட்டத்தெல்லாம் ஆரம்பிச்சிட்டியா, ஒழுங்கா அமைதியா இருன்னு சொல்றாங்க. அப்ப மைக்கும் அது அவனோட வெப்பன் தான், பட் இருந்தாலும் நான் இப்ப அவன்கிட்ட கொடுத்துருக்க கூடாது, நிறைய ட்ரைனிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை கொடுத்துருக்கணுங்கிற மாதிரி சொல்றாப்ல.
அப்ப லீயுமே அவனுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுங்க, டீமன்ஸ் எல்லாமே அவன் அழிச்சாகணும், அப்பதான் ஒரு முழுமையான வீரனா மாறுவான்னு சொல்றாங்க. அப்ப நீஷாவுமே டீமன்ஸை போய் அழிக்கணுமா, அதெல்லாமே என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல போய் படுத்துறான். அப்ப என்ன வந்து பக்கத்துல வந்துட்டு ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீஷா அவனோட ஆரம்ப வாழ்க்கையை யோசிச்சு பாக்குறான். அவன் சின்ன வயசுல இருக்கிறப்போ இந்த மாதிரி தெரியாம ஓடி வந்துருவான் வெளில. அந்த மாதிரி ஒரு நாள் வெளில ஓடி வந்துருக்கிறப்போ ஒரு சின்ன பொண்ணு வந்து அவன்கிட்ட வந்து ஒரு பூ கொடுப்பா. அப்ப அந்த பூவை வாங்க போற டைம்ல நீஷா வந்திருக்கான் நீஷா வந்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு அந்த குழந்தையுமே தூக்கிட்டு போயிடுறாங்க. சுத்தி எல்லாருமே வந்து அவனை அடிக்கிறாங்க. அதுல இருந்தே அவனுக்கு ரொம்ப வெறுப்பாயிடுது. இந்த மக்களுக்கு நம்ம என்ன பண்ணி ஆகணும், அவங்க எல்லாமே என்ன டீமனா தானே பாக்குறாங்க, சோ அதனால அவங்க ஆசைப்படுற மாதிரி நான் டீமனாவே இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு தான் இந்த ஊர் மக்களை அவன் நிறைய இடத்துல கஷ்டப்படுத்துறது எல்லாமே அந்த காரணத்துக்காக தான். அப்புறம் ஏன்னு சொல்றாங்க, உன்னோட மைண்ட்ல என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியும், உன்னோட ட்ரைனிங் எல்லாமே முடிச்சுட்டு நீ டீமன்ஸ் எல்லாமே நிறைய பேர் அழிச்சினா கண்டிப்பா இந்த ஊர் மக்கள் உன்னை விரும்புவாங்க, அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவுமே அதெல்லாமே எனக்கு ஒன்றும் தேவையில்ல, அவங்க என்ன டீமனை தான் பாக்குறாங்க, நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்றான். அப்ப லீ வந்து சொல்றாங்க, உன்கிட்ட இவ்வளவு நாளா சொல்லாம வச்சிருந்த ஒரு உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படியே அதிர்ச்சிகரமா பாக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு ஸ்பிரிட்னு சொல்லிட்டு. ஸ்பிரிட்னா என்னன்னா அந்த குட் பவர் இருக்குல்ல, அதுதான் இவன் உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அது நீஷா கேட்டோம்னா அது நல்ல விஷயம் தானே, அதுக்கே ஊர் மக்கள்லாம் பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு என்ன, நீ பக்கத்துல இருந்து ஏதாவது ஒரு பவர்ஸை தெரியாம யூஸ் பண்ணிட்டீங்கன்னா சின்ன குழந்தை தானே நீ, அதனாலதான் அவங்க பயப்படுறாங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அவங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணும், அதனால இப்போ உன்னோட ட்ரைனிங் ஆரம்பின்னு சொல்றாங்க. கட் பண்ணா கிட்டத்தட்ட 2 வருஷமும் ஆயிடுது. 3வது வயசுலதான் அவன் இறந்து போவான்னு சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அவன் அதை நெருங்கிட்டான்னு தான் சொல்லணும். அப்புறம் நம்ம நீஷா ஒரு ஃபைட் ஜோன்ல இருக்கான். எதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு டீமன் இருக்கு, அதை அவன் அழிக்க ட்ரை பண்றான். அந்த டைம்ல இவனோட வெப்பனை யூஸ் பண்ணி அந்த இடத்தையே பிளாஸ்ட் ஆகுறான். அப்புறம் டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் எல்லாமே மறைஞ்சிக்கிட்டே வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா மைக் தான். மைக் தான் ப்ரெஷ் பண்ணி அவனை அந்த இடத்துல விட்டுருப்பாங்க. பட் ஆனா அவன் டீமனோட சேர்த்து ஏகப்பட்ட பேரையும் அழிச்சு வச்சிருப்பான். லீயும் கேக்குறாங்க, அங்க இருக்கிறதே 2 டீமன் தான், அதுக்கு எதுக்கு நீ மொத்த பேரையும் அழிக்கிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கு நீஷாவும் சொல்றான், இது இமேஜினேஷன் தானே, ரியல்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் யாரையுமே அழிக்க மாட்டேன், கரெக்டா அந்த டீமனை மட்டும் தான் அழிப்பேங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு மைக்கும் உனக்கு ஃபைட்டிங் ஸ்கில்லை விட மெடிடேஷன் தேவை, அமைதியா போய் மெடிடேஷன் பண்ண சொல்லிட்டு அனுப்பி வச்சுறாங்க. கட் பண்ணி கடல் பக்கத்துல ஒரு இடத்த காட்டினா அங்க உள்ள இருந்து ஏதோ ஒரு உயிரினம் ஒண்ணு வருது. என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவா காட்டல, எல்லா இடத்துலயும் மறைஞ்சு மறைஞ்சு போகுது. அப்ப அங்க ஒரு நாய் வந்து குலைக்குது. அப்பதான் இவனோட உண்மையான உருவத்தை எடுக்கிறான், ஒரு டீமன் இவன். அந்த நாயை பார்த்தோன்னே கடல்வாழ் உயிரினங்களே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டேன், இப்போ உன்னை சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு சாப்பிட போறான். அந்த டைம்ல கரெக்டா நீஷா வந்துடுறான். நீ அதை சாப்பிடக்கூடாது, இல்லைன்னா நான் உன்னை அடிப்பேங்கிற மாதிரி சொல்றான். அந்த டீமனு நீ என்ன அடிக்க போறியா, இதெல்லாம் நம்புற மாதிரி கதையா இருக்கான்னு சொல்றான். டக்குன்னு அவன் சொல்லி முடிக்கிறதுலேயே அவன் பயங்கரமா அடிச்சிடறான். அந்த டீமன் அடிதாங்க முடியாம எல்லா இடத்துக்கும் சுத்தி சுத்தி போறான். நம்ம ஹீரோவும் சும்மா இருப்பானா? அந்த டைம்ல அவனோட பவர்ஸை பயன்படுத்தி அவனை எரிக்கிறங்கிற பேர்ல சுத்தி ஊரை பூரா நாசம் பண்ணிட்டு இருக்கான். இவனும் சுத்தி அதை எதையுமே கவனிக்காம பின்னாடியே அதை துரத்திட்டு போயிட்டு இருக்கான். ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு பையனும் பொண்ணும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த டீமன் போயிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிடுது. ஆனா அந்த பையன் சரியா கவனிக்காம நீஷா தான் அந்த பொண்ணை தூக்கிட்டு போறான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லிடுறான். அந்த டீமனுமே கடல்ல உழ போற டைம் கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த இடம் பூராவே கட்டியா மாறிடுது. என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு நீஷாவும் பார்த்துட்டு இருக்கான். பக்கத்துல ஒரு உருவம் வருது. பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டா இருக்கான் ஃபுல்லா. அந்த பொண்ணை விட்டுருங்கிற மாதிரி சொல்றான். டீமன் நீ என்னடா வந்துட்டேன்னு சொல்லிட்டு அடிக்க போறான். டக்குனு இவனோட பவர்ஸை டீமன் முன்னாடி யூஸ் பண்றான். அவனுமே கீழே விழுந்துடுறான்.
அந்த டைம்ல நீஷாவுமே அவன் பவர் யூஸ் பண்ணி வந்தவனை அடிச்சிடறான். நான் தான் அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், நான் தான் அந்த டீமன்ட்டை காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திருப்பி டீமன்ட்டே கொடுத்துருவான். அப்புறம் அவன் கூட சண்டை போட்டு இருக்கான். அவனும் இவனும் அடிக்கிறான், இவனுமே அவனை அடிக்கிறான். அதே டைம்ல இந்த டீமனும் அவனோட பவர்ஸை யூஸ் பண்றான். அவனோட பபுள்ஸ் அப்படியே காத்துல விடுறான். நீஷாவும் என்னடா அது பபுள் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தொட்டு பாக்குறான். அவன் கையை அப்படியே கட்டியா மாறிடுது. அப்ப டீமனும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு எனக்கு இந்த பொண்ணை சாப்பிட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுறான். டக்குன்னு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டும் பபுள்ஸ் எல்லாமே நவுத்தி விட்டுட்டு டீமனை வந்து ஒரே குத்து குத்துறான். அந்த பொண்ணு வந்து அவன் கையில விழுது. என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த எச்சில தானே அவன் விழுந்திருப்பா, இவன் மேல வந்து விழுந்தோடனே இவனுமே ஃபுல்லா கல்லா மாறிடுறான். டீமன் ஒரு கல்லை தூக்கி போட்டு அவனை சாவடிக்க பாக்குது. அப்ப நம்ம நீஷாவுமே அவனோட ஒரு கையில தானே கட்டியா இருக்கு, அந்த கட்டியை வச்சுட்டு எல்லா பபிள்ஸையும் அடிச்சுட்டு வந்துட்டு டீமனை குத்திடுறான். அப்ப டீமனும் திருப்பி அவனோட பபிள்ஸ் எல்லாமே வெளில அனுப்புறான். இவனை எப்படி அழிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கீழே பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் படுத்திருக்கான். சரி ஓகே இதுதான் கரெக்டான ஐடியான்னு சொல்லிட்டு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டே போட்டு சுத்தி சுத்தி அடிக்கிறான் அவனை. கடைசியா அந்த டீமனுமே என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, நான் உங்க எல்லாருமே காப்பாத்திரங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் நீஷா கையிலுமே அவனோட மூக்குல இருந்து கொஞ்சம் சளி எடுத்து கொடுத்து இதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட கை சரியாயிடுன்னு சொல்றான். நீஷாவுமே என்னடா பண்ணி தொலைகிறது, இதை எப்படா சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு குடிச்சிடுறான். அதே டைம்ல அவன் கையுமே சரியாயிடுது. பக்கத்துல அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டும் உடம்பு பூரா இருக்கா, இதை எப்படி சரி பண்றதுன்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு டீமனுமே லைட்டா அவன் உடம்புல பூரா தேய்ங்க சரியாயிடுன்னு சொல்றான். அடங்க ஒப்ப போன இதை தெரிஞ்சு ஏன்டா என்ன குடிக்க வச்சேன்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு டீமனும் தலைவா நீ முதல்ல கேட்கலன்னு சொல்றான். அப்புறம் என்ன அந்த சளியை பூரா ஒயிட் மேல தடவுறான். ஒயிட்டுமே ஏஞ்சிடறான். அப்புறம் டீமனும் ஓடிடுறானா. ஒயிட் வந்து நீஷாவை முறைச்சிக்கிட்டே இருக்கான். நீஷாவை என்ன ஃபைட் பண்ண போறியா வாவான்னு சொல்றான். அந்த டைம்ல ஒயிட்டுமே சரி ஓகே நீ தான் என்ன காப்பாத்துன, அந்த பொண்ணையுமே நீ தான் காப்பாத்துன, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றான். நீஷாவுமே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மா விடுங்கிற மாதிரி சொல்றான். பக்கத்துல அந்த குட்டி பொண்ணை காப்பாத்தினால அந்த பொண்ணு ஒரு பூவை கையில எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றான். நம்மளால தான் பூவை பார்த்தா விளையாட ஆரம்பிச்சிருவானே, திருப்பி ஃபுட்பால் உதைக்கிற மாதிரி உதைக்கிறான். அந்த பூவை ஒயிட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். ஒயிட்டுமே அதை கரெக்டா கேட்ச் பண்ணிட்டு அவனுமே அதை விளையாடுறான். திருப்பி வந்து நீஷாவுக்கு அனுப்பி வைக்கிறான். இது ரொம்ப நேரமா தொடர்ந்து இருந்தோன்னே ஒரு டைம்ல நீஷாவுக்கு கண்ணே கலங்கிடுது. ஒரு பக்கம் போய் உட்காந்துட்டு அப்படியே அழுகுறான். ஒயிட்டு வந்துட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கிறான். இல்ல இல்ல ஒன்னும் இல்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்றான். திருப்பி ஒயிட் என்னன்னு கேட்டோன்னே ஆமாண்டா எனக்கு அழுவதான் வந்துருச்சு, இதை நான் எங்க அம்மா கூட மட்டும் தான் விளையாண்டுருக்கேன், இப்போ உன் கூட தான் விளையாடுறேன், நீ தான் எனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஒயிட்டுமே கொஞ்சம் சேடாவே சொல்றான். ஆமா நீ ஒருத்தன் தான் எனக்கும் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் சரி ஓகே உன் பேரை நீ சொல்லவே இல்லையேன்னு சொல்லி கேட்கிறான். அவனுமே நீஷான்னு சொல்றான். அப்புறம் இவனையும் கேட்டா இவனுமே போக்கின்னு சொல்றான். போக்கினா யாருன்னு தெரியுதா? அந்த டிராகனோட பையன் இவன் தான். அவன் பாக்குறான் ஒரு பெரிய குரூப் வந்து கத்திக்கிட்டே வர்றத என்ன சொல்றேன்னு சொல்லி திரும்பி பாக்குறான். இங்க போக்கியுமே காணும், அந்த குரூப்பும் ஓடி வருது. அங்க வர சின்ன பையன் சொல்றான் நீஷா தான் அந்த பொண்ணை கடத்திட்டு போக முயற்சி பண்ணா, அவனை போய் அடிக்கணும்னு சொல்றான். அதுக்கு அந்த குட்டி பொண்ணும் டீமன் இருந்து காப்பாத்தினதே அவன் தான் சொல்லுது. பட் ஆனா அதுக்கு அந்த பையன் சொல்றான் டீமனே அவன் தான், உருவத்தை மாத்தி உன்னை ஏமாத்திருக்கான், நீ நம்பாதன்னு சொல்றான். அப்புறம் அந்த பொண்ணு பேசுறதை அவன் கவனிக்க போறான். எல்லாருமே இவனை தான் திட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவன் போலான்னு பாக்குறான். அந்த குரூப்ல இருந்து ஒருத்தன் சொல்றான் இந்த டீமனை எப்படியாவது அழிச்சாகணும்னு சொல்லிட்டு. இவன் மட்டும் என்னங்க, இவனுமே சின்ன பையன் தானே, சோ செம கடுப்பாயிடுறான். ஆணு பொண்ணுன்னு சொல்லிட்டு யாருமே பார்க்காம எல்லாருமே விட்டு பந்தாடுறான். கடைசியா அவனோட ஆயுதமான அன்பை எடுத்து ஒருத்தன் மேல வீசுறான். கரெக்டா அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா மைக் வந்துடுறாப்ல. பின்னாடியே பாத்தீங்கன்னா லீ அண்ணுமே வந்துடுறாங்க.
இங்க நீஷாவுமே மைக்கை மீறி அடிக்க போறான். மைக்கும் தன்னோட கயிறை யூஸ் பண்ணி அப்படியே கட்டி போட்டுடுறான். சுத்திர எல்லாரும் கத்துறாங்க, டீமன் அவன் தான் இந்த பொண்ணை கடத்திட்டு போனான்னு சொல்லிட்டு. பட் ஆனா லீ வந்து நீஷா கையை தொட்டு பாக்குறப்போ அங்க டீமனோட சலிவா இருக்கு, ஐ மீன் அந்த எச்சில் இருக்கு. இவன் தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு லீக்கு புரியுது. பட் ஆனா அது அவங்களுக்கு கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அதான் பிரச்சனையே. இங்க போக்கியும் வந்து டிராகன் பேசுறான், இன்னையோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லா ட்ரைனிங்கும் நான் முடிச்சிட்டேன், அதுவும் இல்லாம ஒரு ஃப்ரெண்டையுமே நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்றான். அங்கதான் ஆல்ரெடி மார்க்கும் இருக்கானா, ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சியா, ஹியூமன்ஸ் கூட தான் உன்னை இப்ப பழகக்கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு நீ பழகணும்னு கேக்குறான். அதுக்கு போக்கியுமே அப்படிலாம் இல்ல, அவன் ரொம்ப நல்லவன் தாங்கிற மாதிரி சொல்றான். அவன் பேர் என்னன்னு சொல்லிட்டு டிராகன் கேக்குது. அதுக்கு இவனுமே நீஷான்னு சொல்றான். மார்க்குக்கு அந்த பேரை கேட்டோன்னே தெரிஞ்சிருது, நீ நல்ல வேலை தான் பண்ணிருக்க, அவன் பேர் நீஷா தான், அவன் தான் டீமன் பவர், அவனை நீ அழிச்சாதான் உன்னால குட் பவரா ஒரு காடா இருக்க முடியும்னு சொல்றாப்ல. அதை போக்கி காதுல வாங்கினோடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா அவன் குட் பவர் தானே, குட் ஹார்ட் தான் அவனுக்கு இருக்கு. அப்ப டிராகன் சொல்லுது, நீ யாருக்காகவும் கவலைப்படாத, எல்லாருமே நம்ம எதிரிங்க தான், நம்மள இங்க பூட்டி வச்சிருக்காங்க பாருன்னு சொல்றாங்க. அப்பதான் சுத்திர எல்லாத்தையுமே காட்டுறாங்க, எல்லா டிராகன்ஸுமே அடைக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு வல்கனமும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க மேல இருக்கக்கூடிய மாஸ்டர் இருக்கான்ல, அவன் தான் நம்மள இங்க அடக்கி வச்சது, நம்ம இங்க இருந்து தப்பிக்கணும்னா நீ வந்து அந்த கடவுளா மாறணும், அப்பதான் நம்ம எல்லாருக்கும் விடுதலை கிடைக்கும்னு சொல்லுது. அப்புறம் இங்க திருப்பி அரண்மனையில காட்டுனா நீஷா சாப்பிட்டு 3 நாள் ஆகுது. எல்லாரும் வந்து பாக்குறாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லி அவனை சாப்பிட வைக்கலாம்னு ட்ரை பண்றாங்க. பட் ஆனா எதுவுமே செட் ஆகல. அவன் ரொம்ப சோகமா தான் இருக்கான். நான் இங்கேயே சாப்பிடாம இருந்து சாவதான் போறேங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு என்ன சொல்றாங்க, இன்னொரு 10 நாள்ல உன்னோட 3வது பர்த்டே வரப்போகுது, சோ அதனால நீ சாப்பிட்டு சந்தோஷமா இரு, எல்லா மக்களும் வருவாங்க, நீ நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்றாங்க. அதுக்கு நீஷாவுமே நம்பல, சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடறான். அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் இவன் ரொம்ப குஷியாயிடுறான், எல்லாரையும் பார்க்கலாம் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு. வெளில பாத்தீங்கன்னா ஏன்ட்ட கேக்குறாங்க, லீ நீ எதுக்கு போய் சொன்ன, அவனோட பர்த்டே இன்னும் 10 நாள்ல வரலையேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு என்னமே அவனை சந்தோஷமா வைக்கிறதுக்கு வேற வழி தெரியல, நம்ம ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் மக்கள்லாம் வருவாங்களா, எல்லாமே வந்து சேருவாங்களாங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு லீயும் நான் தான் இந்த ஊரோட கமாண்டர், நான் சொன்னா எனக்காக வருவாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையுமே கூப்பிட ட்ரை பண்றேங்கிற மாதிரி சொல்றாப்ல. அப்புறம் இங்க நீஷாவுமே கடல் பக்கத்துல வந்துட்டு போக்கி போக்கின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாப்ல. போக்கியும் டக்குன்னு வந்துருவான். இந்த மாதிரி ஒரு 10 நாள்ல என்னோட பர்த்டே வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கு போக்கியுமே அமைதியா இருப்பான். ஏன்னா அவனுக்கு உண்மை தெரிஞ்சோன்னு ஒரு மாதிரியா இருக்கு, நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நண்பனை நம்ம கொல்ல போறோமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப நீஷாவும் திருப்பி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறான். இல்ல இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றான். இன்னொரு 10 நாள்ல என்னோட பர்த்டே இருக்கு, உனக்கு நான் எங்க ஊரோட மேப்பை வரைஞ்சு எடுத்து வந்திருக்கேன், இந்த அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொடுத்துடறான். அப்புறம் இங்க திருப்பி கடல் கடியில கட்டினா போக்கி அந்த மேப்பையே பார்த்துட்டு இருக்கான். பின்னாடில இருந்து மார்க் சொல்றான், இதான் டைம், ஊருக்குள்ள வந்து அவனுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி பண்றாங்க, மக்கள் எல்லாமே ஒண்ணு சேருவாங்க, அங்க நம்மளோட விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்றான். அப்ப டிராகனுமே இருங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்றாப்ல. தன்னோட உடம்புல இருந்து 2 செதில எடுத்து கொடுக்குறாப்ல. அதே மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய எல்லா டிராகன்ஸுமே அவங்களோட உடம்புல இருந்து 2 செதில எடுத்து கொடுக்குறாங்க. டிராகன் கிங் சொல்றாப்ல, இந்த செதில்கள் எல்லாமே உன் உடம்புல வந்து சேரும், இது உனக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவனோட உடம்பு பூராவே அப்படியே வந்து பாம்பு மாதிரியே வந்துருது. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பார்ட்டிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
மக்கள்லாம் அப்படியே பயந்துட்டே உட்காந்துருக்காங்க. ஆளுங்கெல்லாம் வந்து சொல்றாங்க, சிரிங்க சிரிங்க, என்ன சாவுட்லயா இருக்கீங்கிற மாதிரி சொல்றாங்க. மியூசிக்குமே மெதுவா வாசிச்சுட்டு இருக்காங்க. நல்லா சத்தமா வாசிங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கத்துறாங்க. இங்க உள்ள பாத்தீங்கன்னா நீஷாவுமே அவனோட பார்ட்டி கிளம்பிட்டு இருக்கான். பின்னாடி பாத்தீங்கன்னா மார்க் வந்துடுறான். அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இப்போ வரையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிடறான். இந்த மக்கள் வந்து நீ டீமனுங்கிறதுனாலதான் உன்னை வெறுக்கிறாங்க, நீ ஒரு டீமன் தாங்கிற மாதிரி உடச்சு சொல்லிடுறான். அப்புறம் பார்ட்டிக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணி எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த டைம்ல தான் நீஷா உள்ள வரான். மைக்கும் நான் அவனுக்கு ஒரு கிஃப்ட் தர போறேன்னு சொல்லிட்டு அவன் எப்பவுமே கூட வச்சிருக்கிற ஒரு பிக்கை வந்து ஒரு 2 வளையமா மாத்திடுறான். அந்த வளையம் வந்து டைரக்டா நீஷாவோட காலுக்கு போயிடுது. அப்புறம் அவனோட ஆயுதத்தையுமே எடுத்து இந்த இது உனக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். டக்கு நீஷா காலில் இருந்த சக்கரம் அப்படியே சுத்தி எல்லா இடத்துக்குமே போயிட்டு வருது. கடைசியா என்கிட்ட வந்து நிக்குது. ஏன் சொல்றாங்க, 3 வருஷம் இந்த பாரு சீக்கிரம் ஓடிட்டு நீ இன்னும் பெரிய ஆளா மாறணும், இந்த ஊர் மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்றாப்ல. அப்ப லீயும் நான் உன்னை நிறைய இடத்துக்கு போக விடாம அடக்கி தான் வச்சிருந்திருக்கேன், பட் ஆனா நீ எல்லாத்தையுமே மறந்து மன்னிச்சிருவேன்னு தெரியும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அது ஒரு சுருக்கு பை மாதிரி இருக்கு. அவனோட பேன்ல சொருவி விட்டுறாங்க. இது உன்னை கடைசி வரையும் காப்பாத்துன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, உனக்காக வந்த மக்களை பாருன்னு சொல்லிட்டு. அப்ப நீஷாவும் திரும்பி பார்த்துட்டு இந்த மக்களுக்காக தான் நான் சேவை பண்ணணுமா, இவங்க எல்லாம் என்ன டீமனா தான் பாக்குறாங்க, அதுவும் இல்லாம நான் உண்மையிலே ஒரு டீமன் தானேங்கிற மாதிரி சொல்றான். எனக்கு புரியல, ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு நீஷாவுமே எனக்கு தெரியும் நான் ஒரு டீமன் தான், இந்த மக்களும் என்ன அப்படிதான் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தன்னோட கழுத்துல இருக்கிற வளையம் இருக்குல்ல, அதை ஓபன் பண்றதுக்கான மந்திரத்தை இந்த மார்க் பைப்ல சொல்லிட்டு போயிட்டான் போல. அதை இவனு சொன்னதுக்கு அப்புறம் அவன் கழுத்துல உள்ள வளையம் பூராவே கட்டிக்குது. அவன் உடம்புல இருக்கக்கூடிய பவர் எல்லாமே வெளில வந்துருச்சு. அவன் வந்து ஒரு பெரிய மனுஷனாவே மாறிடுறான். அந்த இடத்தையே ஃபுல்லா அழிக்கிறான், எல்லா இடத்தையுமே எரிக்கிறான். ஒரு சர்டன் டைம்ல லீயுமே வந்து எதுக்குறாங்க, நான் அவனோட அப்பா, நான் சொல்றது கேளுன்னு சொல்றாங்க. பட் ஆனா அந்த டீமனுக்கு எதுவுமே கேட்கல. அவனோட டீமன் பவர் தான் அவனை ஃபுல்லா ஆழ்ந்துட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணி வெளில காட்டினா ஓகே அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். மார்க் சொல்றான், நீ போய் இப்ப அவங்கள காப்பாத்து, நீ மட்டும் அந்த டீமனை அழிச்சிட்டு அவங்க எல்லாருமே காப்பாத்தினா உன்னை கடவுளா ஏத்துப்பாங்க, அதுக்கப்புறம் நீ உன்னோட குரூப்பை எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்றான். போக்கியுமே இந்த வளையத்தை திருப்பி அவன் கழுத்துல போட்டா அவன் டீமன் ஆகிறத ஸ்டாப் பண்ணிடுவான், அதை நான் பண்ணாலே போதுமே, அங்க எல்லாருக்குமே நான் நல்லவன் ஆயிடுவேங்கிற மாதிரி சொல்றான். மார்க்குக்கு அந்த ஐடியா பெருசா பிடிக்கல. பட் இருந்தாலும் கேட்கறானேன்னு சொல்லிட்டு வளையத்தை அவங்க கையில கொடுத்து அனுப்பி வைக்கிறான். இங்க கீழே நீஷா கரெக்டா லீயை குத்த போற டைம் போக்கி வந்து அந்த அம்பத்தை எடுத்து காப்பாத்திடுறான். அவனோட ரெண்டு பேருமே பயங்கரமா அடிச்சுக்கிறானோ, நீரு நெருப்புமே சேர்ந்து சண்டை போடுது. போக்கி தன்னோட வாட்டர் பவரை சேர்த்து அவனோட கையில அப்படியே போட்டு இறுக்கிடுறான். ஃபுல்லா ஐஸ் கட்டியா மாறிடுது. அப்ப தன்னோட ட்ரெஸ்ல இருந்து வளையத்தை எடுத்து மைக்கிட்ட கொடுக்குறான். திருப்பி அந்த மந்திரத்தை சொன்னோன்னா அந்த வளையம் போயிட்டு கரெக்டா நீஷாவை முடிக்குது. கீழே வந்து விழுவுறான். ஏன் வந்து அவனை அப்படியே தட்டி எழுப்புறாங்க. இவன் சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுது, கடுப்பாகுது போல அவனுக்கு. டக்குன்னு வளையத்துல ஏறி அப்படியே காட்டுக்குள்ள ஓடிடுறான். அப்புறம் இங்க போக்கியும் போற டைம் லீ கூப்பிடுறாங்க, நீங்க இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நீங்க யாருன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு போக்கியுமே அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போக பாக்குறான். டக்குன்னு லீ அவனோட ஸ்கட்டை பிடிச்சி இழுத்தோன்னே அவன் ஃபேஸ் ஃபுல்லாவே வெளில வந்துருது. அவனோட நெத்தியில இருக்கிற டிராகன் சிம்பிளை பார்த்துட்டு இவன் ஒரு டிராகனோட வாரிசு தான் சொல்றான். சுத்திர எல்லாருமே திட்டுறாங்க. மைக்கியும் குட் பவர் பூரா இவனுக்கு தான் போயிருக்கா, டிராகன் தான் இப்ப இது எல்லாத்தையுமே திருடுனதுங்கிற மாதிரி முடிவு பண்றான்.
அப்ப போக்கி இங்க இருக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு போக பாக்குறான். இடையில பாத்தீங்கன்னா மார்க் நிறுத்திடுறான். பாத்தியா இந்த மக்கள் உன்னை எப்படி நினைக்கிறாங்க, நீ ஒரு டிராகனோட வாரிசுன்னு நினைக்கிறாங்க, உன்னானா குட் பவர் நினைக்கவே இல்ல, இவங்களை நீ இப்படியே தான் விட்டுட்டு போக போறியாங்கிற மாதிரி கேட்கறான். அவனுக்குமே கோவம் ஆகுது. மைக்குக்கும் தெரிஞ்சிருது இந்த குட் பவர் ஆட்டையை போட்டது வந்து மார்க் தான் சொல்லிட்டு நீ இப்படி எல்லாம் பண்ணாதங்கிற மாதிரி கெஞ்சுறான். பட் ஆனா அதெல்லாமே காதுல வாங்காம மார்க் திருப்பி போக்கிட்டே தான் பேசிட்டு இருக்கான். போக்கிக்கும் திருப்பி அவன் சொல்றதுதான் கரெக்டுங்கிற மாதிரி தோணுது. தன்னோட ரெண்டு வெப்பனையும் கையில எடுத்துக்கிறான். அவனோட பவர்ஸை யூஸ் பண்ணோன்னே சுத்தி இருக்கக்கூடிய எல்லா தண்ணியுமே ஒன்னா சேருது. அந்த அரண்மனைக்கு மேல அப்படியே பந்தல் மாரி வந்துருது. அவனோட வெப்பனை யூஸ் பண்ணி அந்த தண்ணியை பூராவே ஐஸ் கட்டியா மாத்துறான். என்ன ஐடியான்னா இப்ப அந்த ஐஸ் கட்டியா மாத்தினதுக்கு அப்புறம் கேரக்டா அந்த அரண்மனையில போட்டா அது ஃபுல்லா தரமட்டம் ஆயிடும்ல, அதுதான் ஐடியா. கட் பண்ணி இங்க காட்டுல காட்டினா நீஷா அழுதுட்டு உட்காந்துருக்கான். எதுக்கு அந்த வளையம் இருந்தது இல்ல, அந்த வளையம் திருப்பி பிக்கியா மாறுது. பிக்கியோட மூக்குல இருந்து அப்படியே ஒரு வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்துல என்ன தெரியுதுன்னா லீ போயிட்டு ஃபர்ஸ்ட் சீன்ல போயிட்டு ஷெர்ஷா மாஸ்டர்கிட்ட பேச போயிருப்பாங்கல்ல, அங்க அவங்க இருந்திருக்க மாட்டாங்கல்ல, அந்த கிளவுட் சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி எதையுமே பண்ண முடியாது, அவன் சாவுறது உறுதிதாங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அப்ப கூட லீ ரொம்ப சோகமா இருப்பாரு, மைக் வந்து ஆறுதல் சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த டைம்ல கிளவுட் சொல்லுது ஒரு ஐடியா ஒண்ணு இருக்கு, அதுதான் கடைசி ஐடியாவுமே இருக்கும். ஷெர்ஷா மாஸ்டர் வந்து ஒரு சாபம் கொடுத்து அவன் 3 வருஷத்துல இறக்க போறான்னா அவனோட பாடியை வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம், அதாவது அவனுக்காக வேற ஒருத்தர் இறந்தாங்கன்னா அவங்களோட ஆயில் பூராவே அந்த பையனுக்கு போயிடுங்கிற மாதிரி சொல்றான். அது என்ன எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு கிளவுட் எல்லாத்தையுமே எழுதி லீ கிட்ட கொடுக்குது. லீயுமே மைக்கிட்ட சொல்றான், இதை யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, நான் என்னோட பையனோட லைஃபை ஸ்வாப் பண்ணிக்க போறேன், இது யாருக்குமே தெரியக்கூடாது, முக்கியமா என்னோட ஒய்ஃபுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றான். இதெல்லாமே அவன் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவன் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருது. அந்த பிக்கியும் அது எப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பேப்பரையுமே கொடுக்குது. அதை அவன் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னுமே அழ ஆரம்பிச்சிடுறான். சரி அரண்மனைக்கு போலான்னு சொல்லிட்டு அங்க வரான். இங்க பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கூலிங் ஆயிட்டு இருக்கு. கீழே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். லீ அண்ணன் தான் எதுக்கு இருந்து சண்டை போடுறாங்க. பட் ஆனா அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல. ஒரு சர்டன் டைம்ல இவனோட பவர்ஸை யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேருமே கூலிங் ஆக்கிடுறான். டக்குன்னு பின்னாடில இருந்து ஒரு ஃபயர் வர்ற மாதிரி இருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா நீஷா தான். அவன் பவர்ஸை யூஸ் பண்ணோன்னா பனி இல்லாம அப்படியே உருகி ஊத்திடுது. லீ அண்ணுமே காப்பாத்தப்படுறாங்க. போக்கி நிஷாவும் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, மைக்கும் மார்க்கும் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு சண்டையுமே பெருசா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நீஷாவுக்கு தான் உருவம் மாத்த தெரியும்ல, டக்குன்னு வந்து மார்க்கோட உருவத்துக்கு மாறிடுறான். போக்கி பார்த்துட்டு என்ன மாஸ்டர் நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறான். டக்குன்னு நீஷாவுமே பின்னாடியே குத்துறான். பட் ஆனா அவனோட உடம்பு ஃபுல்லா ஷீல்ட் ஆயிருக்கு. அவன் என்ன குத்து குத்துனாலுமே அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அப்புறம் தான் நீஷான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி ஃபைட் பண்றாங்க. அப்புறம் திருப்பி லீயும் என்னமே சண்டை போட வராங்க. போக்கி தன்னோட பவர்ஸ் யூஸ் பண்ணோன்னா அவங்க ரெண்டு பேர் பாலுமே துண்டா போயிடுது. திருப்பி அவனோட பவர்ஸ் அவங்க ரெண்டு பேருமெல்லாம் யூஸ் பண்ண போறான். எதுக்கு பாத்தீங்கன்னா நீஷா வந்துடுறான். நீஷா உடம்புல அடிபட்டுடுது. அதை பார்த்தோன்னே போக்கி ஒரு மாதிரி ஆயிடுறான். அவன் நீ தான் என்னோட மொதல் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னது எல்லாமே ஞாபகம் வருது. சரின்னு சொல்லிட்டு அவன் டிராகனா மாதிரி திருப்பி மேலேயே போயிடுறான். அந்த வானத்துல ஐஸ் கட்டியா மாறத திருப்பியுமே பவர் இன்க்ரீஸ் பண்ணி சீக்கிரமாவே அதை ஐஸ் கட்டியா மாத்துறான். இங்க நீஷாவுமே அவங்க அப்பா அம்மா சொல்றான், இந்த வாட்டி என் பவர்ஸை நான் பத்திரமா பாத்துப்பேன்னு சொல்லிட்டு வளையத்தை மந்திரத்தை வச்சு ஓபன் பண்றான். அவன் திருப்பி பெரிய மனுஷனாகி மேல போயிட்டு அதை ஃபுல்லாவே திருப்பி தள்ளுறான். அந்த பந்தலுக்கு மேல இருந்து போக்கி டிராகனா இருந்து கீழே தள்ளுறான். இவனும் இங்க இருந்து மேல தள்ளுறான். போக்கி சொல்றான், இது உன்னால முடியாது, கண்டிப்பா நீ தோத்துருவன்னு சொல்றான். அதுக்கு நீஷாவுமே டீமன் ஆகணுங்கிறது என்னோட டிசிஷன் கிடையாது, பட் ஆனா நான் நல்லவனா இருக்கணுங்கிறது என் டிசிஷன் சொல்லிட்டு திருப்பி அந்த பந்தலை மேல தூக்குறான். பின்னாடி பாத்தீங்கன்னா 2-3 கையுமே வந்துருது. ஒரு செட்டன் டைம்ல அந்த பந்தலை உடச்சிட்டுமே மேல போயிடுறான். அந்த ஐஸ் கட்டி பூராவுமே மழையா கீழே பொழியுது.
அப்ப நீஷாவுமே தன்னோட நெருப்பு பவரை பயன்படுத்தி டிராகனை ஃபுல்லாவே சூழ்ந்துடுறான். கரெக்டா அம்பு எடுத்துட்டு போறான். கண்ணுல குத்த போற டைம் ஸ்டாப் பண்ணிடுறான். போக்கின் டக்குன்னு கண்ணை முடிக்கிறான். கட் பண்ணா அவனை கொல்லாமே போயிடுறான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு நீஷாவுமே நீ தான் எனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு, தப்பிச்சு போயிடுன்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறான். இங்க கீழே வந்தா லீ என்ன அவன் பக்கத்துல வராங்க. பட் ஆனா நீஷா ஸ்டாப் பண்ணிட்டு எனக்கு தெரியும்ப்பா நீங்க பண்ண வேலை என்னன்னு சொல்லிட்டு, என்னோட லைஃப் என் கையில தான் இருக்கு, நான் போறேன்னா போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பேக்கெட்ல இருந்த அந்த பேப்பரை எடுத்து கீச்சு போட்டுடுறான். அதே டைம்ல ஷெர்ஷா மாஸ்டர் விட்ட சாபமும் வருது. அவனை அப்படியே எலக்ட்ரிசிட்டி வந்து தாக்குற மாதிரி தாக்கி மேல அப்படியே இழுக்குது. ஓகே அந்த டைம்ல சும்மா இருப்பானா, இவ்வளவு நேரம் வில்லனா இருந்தவன் கடைசியா நல்லவனா மாதிரி அவனை காப்பாத்துறதுக்கு மேல வரான். நீஷாவுமே நீ எதுக்குறா வந்தேன்னு சொல்லிட்டு கேட்கிறான். போக்கியும் நீ சொன்னில்ல ஒரு நண்பன் தான் இருக்கான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நீ எனக்கு ஒரே ஒரு நண்பன் தான், உன்னை காப்பாத்தாம நான் எங்க போறேன்னு சொல்றான். அப்புறம் என்ன பண்றது, ரெண்டு பேருமே சந்தோஷமா கையை பிடிச்சிக்கிறாங்க. அவனோட ரெண்டு பவருமே ஒன்னா சேருது. மேல இருந்து வர பவரால இவங்க ரெண்டு பேருமே தாக்கு பிடிக்க முடியல. டக்குன்னு அந்த பவர் விட்டுடுது. அந்த டைம்ல மைக்கும் நான் அவங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறான். ஃபர்ஸ்ட் சீன்ல லோட்டஸ்ல இருந்து வெளில வந்தாங்கல்ல, திருப்பி அந்த லோட்டஸே போய் அவங்களை காப்பாத்துது. கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறம் அந்த லோட்டஸ்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் பாடியா வரல, ஒரு மாதிரி வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஆவி மாதிரி இருக்காங்க. மைக்கும் சொல்றான் உன்னோட பாடியை என்னால காப்பாத்த முடியல, பட் இருந்தாலும் இந்த லோட்டஸ்குள்ள நீங்க ரெண்டு பேரும் பவரா ஆவியா இருப்பீங்கிற மாதிரி சொல்றான். அதே டைம்ல சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து நீஷாவை பாக்குறாங்க. நீஷாவுமே அவங்களை காப்பாத்திட்டோங்கிற ஒரு நிம்மதியில நம்மள பாக்குறான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் பிடிச்சிருந்தா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற யாராவது தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணாத படம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.